சக்கரை டப்பாவுக்குள்ள எறும்பு இருக்குது பட் எறும்புக்கு என்னைக்காவது சக்கரை வியாதி வந்திருக்கா தண்ணிக்குள்ளே மீன் இருக்கு மீனுக்கு என்னைக்காவது உப்பு வியாதி வந்திருக்கா கொசு எல்லாரையும் கிடைக்குது பட் கொசுவுக்கு எய்ட்ஸ் வந்திருக்கா நாய்க்கு நாலு கால் இருந்தாலும் அதால கால் மேல கால் போட்டு உட்கார முடியுமா நான் பேசுறது சிலருக்கு விளங்குறவங்களுக்கு விளங்குற மாதிரி தெரியும் விளங்காதவங்களுக்கு எதுவுமே விளங்காது நீங்க விளங்கறவங்களா விளங்காதவங்களா இது என்ன இது குறுக்கு புத்திக்கு இது சொல்லுங்க செய்யலாம் கொசுல கொசு செய்ய முடியுமா என்னதான் செவப்பா இருந்தாலும் அவள் நல்ல தான் இருக்கும் ஒரு பொண்ணு என்னதான் கருப்பா இருந்தாலும் ரத்தம் செவப்பா தான் இருக்கும் தெரிஞ்சுக்கோ தினம் தினம் பலமுறை ஏமாந்தாலையும் நான் ஏமாறாத புத்திசாலி நினைக்கிறேன் பாத்தியா அவனை பத்தி தான் பேச வந்திருக்கேன் இப்போ ஐவிஎஸ் ரோடு ஓரத்துல நேரத்து ஒருத்தன் திருவண்ணாமல ரோடு ஓரத்துல ஒருத்தன் நூறு அடி டிஸ்டன்ஸ் நூறு அடி டிஸ்டன்ஸ் ஒருத்தன் குழி நோட்டு போயிட்டே பின்னாடி வந்தான் வெட்டின குழி எல்லாம் மண்ணு மூட்டு போயிட்டே இருந்தான் ஊருக்காரங்களா பார்த்தாங்க என்னடா பைத்தியக்காரத்தனமான வேலையா இருக்குது ஒருத்தன் கஷ்டப்பட்டு குழியை வெட்டுறான் பின்னாடி வரவங்களாம் வெட்டின குழி எல்லாம் மண்ணு மூட்டு போறான்னு சொல்லிட்டு ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய போய் குழி வெட்டணும் பார்த்து உங்களுக்கு என்ன வேலை தம்பி கேட்டாரு அதுக்கு அவன் சொன்னா எங்களுக்கு ஐவிஎஸ் ரோடு ஒருத்தல புளியங்கன்னு செடி நடுற வேலை எழுது குளித்தோன்ற வேலை எனக்கு பின்னாடி வர வந்து செடி நடுற வேலை அதுக்கு பின்னாடி வர வந்து மண்ணை மூடுற வேலை செடி நடுற இன்னைக்கு லீவ் போட்டோம் ஆபீஸ்கிட்ட நாங்க போய் சொன்னங்க ஆபீஸ்ருங்க உங்க டியூட்டியை கரெக்டா பாருங்க நாங்க அதனால எங்க டியூட்டியை கரெக்டா பாத்துருக்குங்க எங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் அரையாண்டு பரிசு பேப்பர் திருத்தி கொடுத்திருந்தாரு ஒரு அஞ்சாவது படிக்கிற பள்ளிக்கூடத்துல அந்த பேப்பரை பாத்துட்டு இரண்டாவது வருஷத்துல ஒரு தேன்மொழின்ற ஒரு பொண்ணு தேம்பி தேம்பி அழுதுனுச்சு வாத்தியர் கூப்பிட்டு கேட்டாரு எதுக்குமா அழுறனாரு நான் நூத்துக்கு நூறு மார்க் எடுப்பேன் தான் சார் பரிச்சு எழுதுனேன் ஆனா எனக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் தான் சார் வந்துருக்கு பொண்ணு அழுந்துச்சு வாத்தியருக்கு ஒரே சந்தோஷம் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு இதுலடா படிக்கிற பொழு அப்படியே திரும்பி பார்த்தாரு இந்த பொண்ணு மாதிரி ஒரு பையன் கலகாலன்னு சிரிச்சினுமா பாத்தியர் கூப்பிட்டு கேட்டார் ஏன்டா அஞ்சு மார்க் எடுத்து கலகலன்னு அது பையன் அதுக்காக சார் இந்த அஞ்சு மார்க் எப்படி வந்துச்சு நினைச்சேன் அதை நினைச்சு நான் இந்த மாதிரி பாத்தியரை முட்டாளாக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னை ஏமாத்திட்டு இருக்கான் லைஃப்ல இப்போ இந்த அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பாலாரும் தேனாரும் ஊற்ற வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே தெருவுக்கு தெரு கட்சியை ஆரம்பித்துக் கொண்டு தொண்டர்களை வந்து கலவரத்தை ஏற்படுத்தி ரத்தாரை ஓட வைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை அவர்கள் பாலாறும் தேடா ஓட வைக்கிறது இல்லைங்க ஒரு வயிற்றில் இருக்கின்ற ஒரு குழந்தை கனவு காண்கின்றது காவிரியோ கரை புரண்டு ஓடும் போது காஷ்மீரில் அமைதியோ கூடும் போது இலங்கையில் சண்டையோ ஓயும் போது இனபேதம் யாவும் தலை சாயும் போது ஈன்றெடுக்க ஆசைப்படு என்னையே அதுவரை கருவிலேயே காத்திருக்கிறேன் ஒரு வார பத்திரிகையில் வந்த ஒரு கவிதையை படித்துவிட்டு இருபதாயிரம் வாசக பெண்கள் அனுப்பியது இரண்டு லட்சம் பணம் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கும்பகோணம் தீ விபத்திலே குழந்தைகள் கருகிய போது மார்போடு கட்டியரைத்த பெற்றவளின் கரங்கள் மார்பிலே குத்திக் கொள்கிறது தண்டச்சோர் என்று திட்டிய தந்தையின் தலைகளெல்லாம் சோற்றிலே முட்டிக்கொள்கிறது சொர்க்க சொர்க்கவாசலுக்கு பெயர் போன ஸ்ரீரங்கம் ஜெயசிறி திருமணத்தில் நரக அழைப்பு விடுத்தது ஐம்பத்தி மூன்று பேருக்கு அதற்குள் தொன்னூற்று மூன்று குழந்தையா நடந்த இடம் குழந்தையா இறைவா யமனோடு இதற்கு நீ உடந்தையா இல்லை இல்லை இறைவனே நீயும் அவர்களோடு சேர்ந்து எரிந்து விட்டாய் குழந்தையும் கடவுளும் ஒன்றுதானே என்று சொன்ன ஒரு கவிதைக்கு வாசகர்கள் இரண்டு லட்சம் ரூபாய் சொன்ன பணத்தை அனுப்பிவிட்டார்கள் அரசியல்வாதி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்ன பணம் அனுப்பவில்லை ஒரு இங்கு பேனா சொல்கிறது லிப் என்கின்ற தலைக்கு மூடி என்கின்ற குல்லா போட்டிருப்பதினால் நான் முஸ்லிம் பேனா அல்ல லிப் சிலுவை வடிவத்தில் உள்ளது அதற்காக நான் கிறித்துவ பேனா அல்ல பேனா தலைகீழாக குனிகின்ற போது இதழில் பட்டை திட்டப்படுகிறது அதற்காக நான் இந்து வல்ல பேனா சொல்கிறது முட்டாள் மனிதனே என்னை தனித்தனியாக பிரித்துப் பார்க்காதே ஒன்று சேர்த்து பார் உலகம் முழுவதுமே பேனா ஆகிய நான் ஒன்றின் வடிவத்தில் தான் இருக்கிறேன் என்று சொல்கிறது பெண்கள் பல்வேறு ரீதியாக ஏமாந்து கொண்டிருக்காங்க தருமபுரி மாவட்டத்தில் எங்க மாவட்டத்தில் சிசு கொலைகள் அதிகம் ஒரு பெண் திருவண்ணாமலை கிரிவலை பாதையில் ஒரு நான்கு வருடத்திற்கு முன்பு ஒரு சிசு கொலை தள்ளிவிட்டு போயிட்டாள் ஒரு பொழுதும் தோளோடு உரசி சூடின்பம் காண்பவுடம் அறியாமல் உடம்பை கொடுத்து குழந்தையை பெற்றெடுக்கின்ற பெண்கள் கள்ளிப்பால் கேடுகின்ற பெண்கள் அரசு தொட்டிலுமை ஆசிரமம் தொட்டிலே கூட மறந்து விடுகிறார்கள் ஏமாந்து போகின்றார்கள் பெண்கள் வண்டல் ஒரு மிருக காட்சி சாலையிலே மிருகங்களை பார்த்துவிட்டு மனிதர்கள் திரும்பி வருகிறார்கள் ஆனால் முதியோர் இடத்தில் மனிதர்களை சேர்த்துவிட்டு மிருகங்களாய் திரும்பி வருகிறார்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறது இல்லைங்க எனவே நாட்டில் நிர்ணயிக்கப்பட்டது என்று ஒவ்வொன்றிருக்கிறது நவகிரகங்கள் ஒன்பது திசைகள் எட்டு வானவில் ஏழு சுவைகள் ஆறு பஞ்சபூதங்கள் ஐந்து பருவநிலை நான்கு மூர்த்திகள் மூன்று துருவங்கள் இரண்டு ஏமாற்றப்படுகிறது ஒன்று அது பொதுஜனங்களே என்று சொல்லிக் கொள்கிறேன்